கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜாகீர்வெங்கடாபுரம் கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து முகாமை பார்வையிட்டார். அனைத்து தரப்பட்ட மக்களும் பயன்பெறும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் மக்களின் அடிப்படை பிரச்சனைகள் உடனடியாக தீர்க்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மேற்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட வெங்கடாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. ஜாஷீர் வெங்கடாபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற இந்த திட்ட முகாமினை கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் இருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு துறை வாரியாக நடவடிக்கை மேற்கொண்டார். இதன் முன்னதாக அரசு துறை வாரியாக அரங்குகள் அமைத்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெற்று கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டன. மேலும் இந்த முகாமில் வெங்கடாபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் மகளிர் உரிமை தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கி பயனடைந்தனர். மேலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்க மஞ்சப்பையை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். இந்த முகாமில் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் தனசேகரன், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சிவபிரகாசம், உமாசங்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராஜா, ஆறுமுக சுப்பிரமணி, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜி, தொமுச துணை பொதுச் செயலாளர் வரதராஜன், சிறுபான்மை மாநில துணை அமைப்பாளர் சுகேல், ஊராட்சி செயலாளர் சத்யராஜ் மற்றும் பாரதிதாசன், அஸ்கர், அப்பாசாமி, கார்த்தி மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர் சுதாராணி, உதவி தலைமை ஆசிரியர் சங்கர், சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் வெண்ணிலா மற்றும் ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
பஸ் விடுங்க, பஸ் விடுங்க, நில்லுங்க நில்லுங்க.
கொடுத்தா கொண்டா கொண்டா.
நீ அங்கே தான் இருந்த ஸ்டேஜில். அண்ணா கொஞ்சம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.